எல்லோருக்கும் வணக்கம். அதிமுக தனித்து போட்டியிட முடியுமா? தேர்தல் களம் என்பது கடந்த 50 ஆண்டு காலமாக அதிமுக உருவாக்கிய காலத்திலிருந்து திமுக வெர்சஸ் அதிமுக என்கிற இருதுருவ அரசியல், திராவிட கட்சிகளுக்கு இடையான அரசியல் தான் இருந்தது. இடையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி அவர்களை முன்னிறுத்தி முக்கோண அரசியலுக்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் அதை சாதுரியமாக அம்மா அவர்கள் காலத்துல கையாண்டு அந்த காங்கிரஸ் தமிழகத்தில் நுழைய முடியாதபடி தடுக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த காங்கிரஸ் பேரியக்கமே அழித்து கிடக்கிறது. அப்ப மீண்டும் அந்த இரட்டை இருதுருவ அரசியல் என்பது தமிழகத்துல நிலைநிறுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய ஆபத்தாக, ஒரு பெரிய சவாலாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல கால் பதிக்க நினைக்கிறார்கள். நேற்று கூட பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல காசியில நடந்த நிகழ்ச்சியில பிரதம அமைச்சர் அவர்கள் அந்த தமிழ்நாடு, திருவள்ளுவர், பாரதியார் என்பதை நோக்கித்தான் அவருடைய பேச்சுகள் எல்லாம் இருந்திருக்கும். அப்ப தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சி குறிவைக்கிறார்கள். அவர்கள் வளர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் ஆளுகிற கட்சியாக வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்தந்த கட்சி நடத்துறவங்க அவங்கவுங்க ஆளுகிற கட்சியாக வரணும்னு தான் நினைப்பாங்க, அதுல தவறு இல்லை. நம்முடைய நோக்கமும் நம்முடைய சிந்தனையும் அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை நாம் வலுவோடு இதனுடைய தொண்டர் பலம், வாக்கு வங்கி இவற்றை சிதற விடாமல் இன்னும் அதிகப்படுத்தி வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தே நின்று 40இலும் நாம் வெற்றி பெற முடியும். எப்படி 2014 அம்மா அவர்கள் மோடியா லேடியா என்று களம் கண்டார்களோ, அதில் 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றார்களோ, அதுபோல ஒரு வெற்றியை பெற என்ன செய்ய வேண்டும்? ஆனா அந்த வெற்றி என்பதுதான் அதற்கு அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு 2026க்கு அடித்தளமாக அமையும். நம்மை பொறுத்த வரைக்கும் அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். ஆனா இடையில எடப்பாடி பழனிசாமி என்கிற சுயநலவாதி, ஓ பன்னீர்செல்வம் என்கிற சுயநலவாதி, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு இந்த இயக்கத்தை அழிக்கிற வேலையை, தொண்டர் பலத்தை குறைக்கிற செயலை, வாக்கு வங்கியை சிதறடிக்கிற வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு முழு நேர அடிமையாக OPS என்று மாறியிருக்கிறார். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு மிகப்பெரிய சுயநலவாதியாக தனக்கு உண்டான பதவிக்காக இந்த இயக்கத்தை அழிப்பதற்கு, இதனுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த சுயநலவாதியாக விளங்கி கொண்டிருக்கிறார். இவர்களை ஒதுக்கிவிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் இந்த இயக்கம் பயணித்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் பெரிய வெற்றியை பெற்று ஆளுகிற கட்சியாக நாம் எப்படி உருவெடுக்க வேண்டும், இது குறித்து தான் நம்ம இன்னைக்கு பேசுறோம். இது குறித்து உங்களது கருத்துக்களை நீங்க விரிவா சொல்லலாம். அந்தந்த பகுதிகளில் கள நிலவரங்கள் எப்படி இருக்கு, இந்த இயக்கத்தை வலுவடை செய்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய பணிகள் என்ன, கொள்கை ரீதியாக நாம் நம்முடைய பயணம் சரியான பாதையில இருக்கா, இன்னும் என்ன நம்ம செய்யணும், இன்னும் நம்ம கடுமையாக திமுகவையும் நாம் எதிர்த்தாக வேண்டும். ஆனா இந்த உள்கட்சி பிரச்சனைகளிலேயே நம்ம வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் இதையே நம்ம பேசிட்டு இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி வந்து அதிமுகவை கபலீகரம் செய்ய முயற்சிக்கிற பொழுது அதை தடுக்கிற செயல்களிலேயே நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம். இன்னும் நமக்கு நேர் எதிரடையான அரசியலை செய்கிற திமுக மீது கடுமையான விமர்சனங்களையும் அவர்கள் ஆட்சியில் இருக்கிற குறைபாடுகளையும் திமுகவின் ஆட்சியில் மக்கள் படுகிற அல்லல்களையும் நாம் பொதுமக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தாக வேண்டும். ஆனா அதற்கு முன்பு இந்த உட்கட்சி பிரச்சனை, பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை நாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து நாம் திமுகவை வலிமையாக எதிர்க்கணும், தேவைப்பட்டால் பாஜகவையும் வலிமையாக எதிர்க்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் நாம் எப்படி பயணம் செய்யலாம். இப்ப நாளைக்கு உச்சநீதிமன்றத்துல சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் வருது, அதுல என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி
அது அவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறதுக்கு விட மாட்டாங்க.
சரி சரி
அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கு போகும். உச்சநீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வந்தாலும் அதற்கு பின்னாடி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அது போகும்.
சரி.
இது எப்படி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அது எவ்வளவு முடிவு கொண்டு வரமோ கொண்டு வருவோம். இது என்னன்னா தலைமையை வந்து தீர்மானிக்கிறது யாருங்கிறதான் பிரச்சனை. பாரதிய ஜனதா கட்சி தீர்மானிக்கிறதா, பொதுக்குழு தீர்மானிக்கிறதா, இல்ல ஒரு 10 பேர் முக்கியஸ்தர்கள் உட்கார்ந்து பேசி தீர்மானிக்கிறதா, இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எழுதிய அந்த உயில் பைலா விதிப்படி தொண்டர்கள் கூடி முடிவெடுக்கிறதா? அப்ப தொண்டர்கள் முடிவெடுக்கிறதுனா அது நம்ம எப்படி செய்யறது? இதுதான் அதிமுகவுக்கும் நமக்கும் முன்னால் இருக்கிற பிரச்சனைகள். இது இப்படி செஞ்சாதான் நல்லா இருக்கும், தொண்டர்கள் கூடி இது ஒரு முடிவு எடுப்போம் என்றால் நாம தொண்டர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். எது இருந்தாலும் நாளைக்கு நீதிமன்றத்துல என்ன வருதுன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த நகர்வு செய்யணும். யாரும் பிஜேபிக்கு போறது இல்லை, பிஜேபி கிட்ட அடிமையா இருக்கிறாங்க, கட்சியை கொண்டு போய் அடகு வைக்கிறாங்க. இவங்க ஒட்டுமொத்தமா பிஜேபிக்கு போயிட்டா பிரச்சனையே இல்லையே, நம்ம கட்சியை நல்லா செஞ்சு கொண்டு வந்துடலாமே. பிஜேபி என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஏற்ப அதிமுகவை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான பிரச்சனை. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் இன்னும் சில காலம் உயிரோடு இருந்திருந்தா அவர் கனவு கண்ட மாதிரி அந்த தனி ஈழம் அமையப்பட்டிருக்கும். ஒரு துரதிருஷ்டமா அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு இழப்பு, அந்த இலங்கை தமிழர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இழப்பு, புரட்சி தலைவர் மறைவு. அது பாஜக வளர்த்துறதுக்கும் திமுக வளர்த்துறதுக்கும் இவங்க மறைமுகமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப இதுல சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் கேஸ்ல நம்ம இதைத்தான் ஒரு நிலைப்பாடா போட்டிருக்கோம். அதுல நம்ம ஒரு இடை மனுதாரரா சேர்ந்து இந்த கோரிக்கையை தான் வச்சிருக்கிறோம்.
ஆ.
அம்மா மறையிற பொழுது என்ன பைலா இருந்ததோ அந்த பைலா தான் இருக்கணும். இடையில ஏற்படுத்தின அத்தனை மாற்றங்களையும் ரத்து பண்ணுங்க.
ஆமா.
அதே இன்னைக்கு எம்ஜிஆர் காலத்துல அம்மா காலத்துல என்ன சொன்னாங்களோ அது போல அடிப்படை தொண்டர்களால நீங்க வந்து ஒரு தலைமையை எடுக்கிறதுக்கு உண்டான தேர்தலை நடத்துங்க.
செல்லுபடி ஆகாது.
இதுதான் அதிமுகவுக்கு வலிமையாக பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வச்சிருக்கோம்.
இருக்கும்.
பார்ப்போம். இது நம்ம செஞ்சிடலாம், செய்ய முடியாதல்ல. ஆனா இதுக்கு எனக்கு என்ன வேணும்னா தொகுதிக்கு ஒரு 500 1000 அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒன்று திரண்டு நம்ம ஒரு கூட்டம் நடத்தணும் தொகுதி வாரியா. நம்ம எல்லா தொகுதி வாரியா சுற்றுப்பயணம் செய்யலாம். 234 தொகுதியிலையும் 1000 பேர் 2000 பேர் அதிமுக தொண்டர்கள் ஒன்று திரண்டு, இல்ல நீங்க வாங்க ஓபிஎஸ் வரட்டும் இபிஎஸ் வரட்டும், ஆனா கொடி பிடிக்கிற தொண்டன் தான் முடிவு எடுக்கணும், முன்னெடுத்து நம்ம செஞ்சாலே போறோம்.
போது.
பாரதிய ஜனதா கட்சி, திமுக, ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, இந்த 4, தினகரன், சசிகலா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஜேபியும் திமுகவும் அதிமுகவும் அழிக்க துடிக்கிறாங்க.
ம். ம்.
தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் அவங்கள அந்த சுத்தி இருக்கிற ஒரு 10 பேர் பார்த்தீங்கன்னா கட்சி வளருதா இல்லையா, கட்சி ஆளுங்கட்சியா இருக்குதா இல்லையா, அவங்களுக்கு பலன் அளிக்கிற மாதிரி அவங்க பதவியில இருக்கிற மாதிரி இது எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியும், இதை பத்தி மட்டும்தான் பார்க்கிறாங்க.
கண்டிப்பா. ஆமா. ஆமா. ம். ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டமன்ற தேர்தல், அதுல அவர் முதலமைச்சர், இது மட்டும்தான் முக்கியம்.
கண்டிப்பாங்க. ம்.
உள்ளாட்சி தேர்தலா அது எப்படியோ போயிட்டு போகுது, அதை பத்தி அவருக்கு கவலையே கிடையாது.
ஆமா.
நாடாளுமன்ற தேர்தலா அது என்னவோ ஆயிட்டு போகுது, அதை பத்தி கவலையே கிடையாது.
ம்.
அம்மா இறக்குற பொழுது அதிமுகவுக்கு நீங்க சொன்ன மாதிரி மூன்றாவது இந்தியாவிலேயே பாராளுமன்றத்துல மூன்றாவது பெரிய கட்சி, 50 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்துட்டு போனாங்க.
ம். ஆமாங்க.
ஆனா இன்னைக்கு 5 கூட இல்லை, 5க்கு குறைவாகத்தான் வந்து இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு அந்த கட்சி சுருக்கிட்டாங்க.
ஆமாங்க.
2014ல தனிச்சு எல்லா பகுதியிலையும் அதிமுக போட்டியிட்டதுனாலதான் 2016ல நம்ம அந்த சட்டமன்றத்துக்கு வெற்றி பெற முடிஞ்சது. ரெண்டாவது, அகில இந்திய அளவுல நமக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும் என்றால் நாடாளுமன்றத்துல நம்ம ஒரு நல்ல வெற்றியை, கணிசமான வெற்றியை, ஒரு 30-40 சீட்டாவது நம்ம அந்த வெற்றியை பெற்றால்தான் அடுத்து வருகிற அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அது நான் ஆட்சி அமைப்பதற்காக நமக்கு வந்து உதவிகரமா இருக்கும்.
நிச்சயமாங்க. ம். அதுதான். ம். ம்.
இதையெல்லாம் புரிஞ்சு ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட பாஜகவினுடைய ஏஜென்டா தான் இருக்காரு.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
தினகரன் இப்ப புதுசா அங்க சேர்ந்திருக்கிற பாஜக ஏஜென்டா இருக்காங்க. அதே போலதான் சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த சொத்துக்கள் சம்பாதிச்சதை கேஸ்ல இருந்து காப்பாத்திக்கிட்டா போதும்.
ஆமா.
எடப்பாடி பழனிசாமிக்கு திமுகவில இருந்து அவரை கைது பண்ணாம வேலுமணி, தங்கமணி இவங்களை எல்லாம் கைது பண்ணிடாம இவங்களை பாதுகாத்துக்கிட்டா போதும்.
ம்.
கூடவே பாஜகவுக்கும் அடிமையா இருந்துக்கணும்.
ம்.
ஓபிஎஸும் பாத்தீங்கன்னா இவ்வளவு மந்திரியை ரைடு பண்ணாங்க, ஆனா ஓபிஎஸ் வந்து வராது.
ம்.
அவரு கலைஞர் புஸ்தகத்தை படிச்சு வளர்ந்த பராசக்தி புத்தகத்தை படிச்சு, அப்ப இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கட்சியை விட இவர்கள் நலன் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ஆமாங்க. ஆமா. ஆமா. ம். ம்.
இந்த நேரத்துல நம்ம இந்த இயக்கம் சரியா வழிநடத்தப்படணும்னா ஒரு தொகுதிக்கு 1000 பேர் 2000 பேர் ஒன்று கூடி இப்ப நம்ம வர்றோம்.
ம். ம். ம்.
இப்ப இந்த வருகிற பிப்ரவரி மார்ச் மாதங்கள்ல இருந்து தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியும் தினசரி ஒரு சட்டமன்ற தொகுதின்னு எடுத்து பிப்ரவரி மாசத்துல இருந்து டிசம்பர் மாசத்துக்குள்ள தொடர்ச்சியா நம்மால வந்து அதை செஞ்சிட முடியும், அதை செய்வோம்.
ம். சரிங்க. ம். ம். ம்.
ஆனா அதுக்கு என்ன வேணும்னா ஒரு பகுதிக்கு வருகிற பொழுது அங்க இருக்கிற அந்த அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைக்கப்படணும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. ம். ம்.
அப்பதான் வந்து கட்சி தொண்டர்கள் மத்தியில அந்த கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுக்கணும், தொண்டர்களாலதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
சரிங்க. ம். ம். சரிங்க.
அப்படி நம்ம ஒரு கூட்டத்தையும் மக்கள் செல்வாக்கையும் காட்டுற பொழுது சாதாரணமாகவே பிஜேபி பக்கம் போன ஓபிஎஸ், முரண்டு குடிக்கிற எடப்பாடி, எல்லாருமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொண்டர்கள் நம்முடைய அவர்களது நடவடிக்கையை பிடிக்கல, இதுலதான் இருக்காங்கன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து பின்னால வந்துருவாங்க. அப்படி வருகிற பொழுது இந்த கட்சி தினகரனையும் சேர்த்துக்கலாம், எல்லாரையும் சேர்த்துக்கலாம். அப்ப கட்சி ஒன்றுபட்டுரும். அப்ப அந்த ஒன்றுபட்ட அதிமுகவாக நம்ம நிக்கிற பொழுது மத்திய அரசாங்கம் பயப்படும், தேர்தல் ஆணையம் பயப்படும். அப்ப அந்த சின்னத்தை முடக்கிடலாம் என்கிற எண்ணம் நம்ம முறியடிச்சிடலாம். அப்ப நம்ம இப்ப களத்துல காட்ட வேண்டியது தொண்டர் பலம், தொண்டர்கள் ஒற்றுமை, தொண்டர்களது விருப்பம் என்ன, அதைத்தான் நம்ம வந்து வெளியில காட்டணும். அது வந்து அந்த பகுதியில கூட்டத்தை திரட்டி காட்டணும். அதை நம்ம செய்வோம். அதாவது சாதிக்கு மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சியா இருந்த அதிமுகவை இன்னைக்கு சாதி வளையத்துக்குள்ள கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. வந்துடக்கூடாதுங்கிறதுல இவங்க தெளிவா இருக்கிறாங்க. எடப்பாடி, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் அப்படி அதிமுக ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறணும். அடுத்து 2026 அதிமுக ஆட்சி அமையணும். அதை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம். கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுக்கணும். பாஜகவுக்கு இந்த இயக்கம் அடிமைப்படக்கூடாது. திமுகவை தேர்தல் களங்களில் வீழ்த்துகிற கட்சியாக இருக்கணும். தலைமை என்பது பாஜகவும் முடிவு செய்யக்கூடாது, பொதுக்குழுவும் முடிவு செய்யக்கூடாது. அடிப்படை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். அந்த கொடி பிடிக்கிற தொண்டர்களது உரிமையை நம்ம நிலைநாட்டி மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவாக்குவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.